இன்னைக்கும் வளர்ந்த நாடுகள்ல போராட்டக்காரர்களை போலீஸ் கலக்கிது, ஒடுக்குது. அதற்கு தண்ணீரை பீச்சி அடிக்கிறாங்க, கண்ணீர் புகை குண்டுகளை பயன்படுத்துறாங்க. வீட்டுக்கு ஒருத்தர் துப்பாக்கி வச்சிருக்கிற அமெரிக்கால கூட அதுதான் நடைமுறை. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் நவீன ரக ஸ்னைப்பர் துப்பாக்கிகளை தன்னோட சொந்த நாட்டு மக்களையே சுட்டுக் கொல்ல பயன்படுத்துது தமிழ்நாட்டு போலீஸ். பக்கத்து நாடான பாகிஸ்தான்ல ராணுவம் தொழில் முதலீடுகளை செய்யற வேலையில இறங்கியிருக்கு. கட்டுமானம், தொழில்துறைன்னு பல துறைகள்ல அங்க ராணுவம் முதலீடு செய்யுது. அதே மாதிரிதான் தமிழ்நாட்டிலையும் காவல்துறை தொழில் முதலீடுகளை செய்ய ஆரம்பிச்சிருக்கு. சில ஆயிரம் பல ஆயிரம் முதலீடு இல்லைங்க, பல நூறு கோடிகளை முதலீடு செய்யறாங்க.
ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனும் ரியல் எஸ்டேட் தொழில் நடத்தும் புரமோட்டர்களைப் போல் செயல்படுகின்றன. சமூகத்தை சீரழிக்கும் பான்பராக் குட்கா வியாபாரத்தை தற்போதைய டிஜிபி TK Rajendran நடத்தி கொண்டிருக்கின்றார். வாய்ப்பிருந்தால் இனியும் நடத்துவார். ஏற்கனவே ரியல் எஸ்டேட் முதலீடுகளை IPS அதிகாரி ஜாங்கிட் மொத்தமாக குத்தகைக்கு எடுத்திருந்தார். சிசிடிவி கேமரா கான்ட்ராக்டுகள் எல்லாம் Chennai police commissioner AK Viswanathan தலைமையில்தான் நடந்துள்ளதாக பரபரப்பு கிளம்பியுள்ளது. இப்படி அரசாங்கம் செய்ய வேண்டிய முதலீடுகளையும் போலீஸ் டிபார்ட்மெண்ட் தான் செய்கின்றது. அரசாங்கம் தடுத்து நிறுத்த வேண்டிய முதலீடுகளையும் போலீசே செய்கிறது.
முன்னாடிலாம் நியாயமான கோரிக்கைகளுக்காக ஒரு போராட்டம் நடந்துச்சு அப்படின்னா அங்க பேச்சுவார்த்தைக்காக தாசில்தார் வருவாரு, RTO வருவாரு, இல்ல போராட்டம் பெருசா நடக்குது அப்படின்னா கலெக்டரே வந்து பேச்சுவார்த்தையில இறங்குவாரு. இப்பெல்லாம் அப்படி நடக்கிறது இல்ல. எடுத்த எடுப்பிலேயே போராட்டத்துக்கு போலீஸ் அனுமதி மறுக்குது. மீறி பண்ணா தடியடி, துப்பாக்கி சூடு. இப்படி ராணுவ ஆட்சி மாறி போலீஸ் ஆட்சி நடந்துட்டு இருக்கு.
தமிழகத்தில் நடப்பது தன்னுடைய ஆட்சி அல்ல, போலீஸ் ஆட்சிதான் நடக்கிறது என்பதை எடப்பாடி பழனிசாமியே ஒத்துக்கொண்டுள்ளார். தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு நடந்ததும் தமிழகம் ஒரு பக்கம் கொந்தளித்துக் கொண்டிருந்தது, ஒரு பக்கம் அதிர்ச்சியில் ஆழ்ந்திருந்தது, ஒரு பக்கம் சோகத்தில் மூழ்கி கிடந்தது. மொத்தத்தில் சர்வாதிகாரிகள் ஆட்சி நடக்கும் நாடுகளை சூழ்ந்திருக்கும் இனம் புரியாத பயம் தமிழகத்தையும் சூழ்ந்திருந்தது. அப்போது பத்திரிகையாளர்கள் போலீஸ் துறையை கையில் வைத்துக் கொண்டு இந்த மாநிலத்தை ஆளும் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியிடம் கேள்வி எழுப்பினர். கொஞ்சம் கூட வெட்கமில்லாமல் அதற்கு பதில் சொன்ன எடப்பாடி, துப்பாக்கிச்சூடு நடந்ததா எனக்கு தெரியாதே, நீங்கள் சொல்லிதான் எனக்கே தெரிகிறது என்று பதில் சொன்னார்.
துப்பாக்கி சூடு
சார், துப்பாக்கி சூடுக்கான காரணம் என்ன? துப்பாக்கி சூட்டுக்கான காரணம் என்ன?
நடத்த வேண்டிய அவசியம் என்ன ஏற்பட்டது?
அதற்கான அவசியம் அங்கே எழுந்ததற்கான காரணம் என்ன?
துப்பாக்கி சூடுக்கு என்ன அவசியம் ஏற்பட்டது?
அதாவது நீங்கள் அத்தனை பத்திரிகையாளரும் ஊடக நண்பர்களும் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றோம். நாங்களும் இங்கே தான் இருக்கின்றோம். நான் அப்பொழுது ஆய்வுக் கூட்டத்திலே இருந்தேன். நீங்கள்லாம் உங்களுடைய ஆய்வுக் கூட்டத்திற்கு நீங்கள்லாம் பத்திரிகையாளர்லாம் வந்து ஊடக நண்பர்கள்லாம் வந்து என்னை படம் பிடித்தும் போட்டீர்கள். நான் இங்கே இருக்கின்றேன். ஒவ்வொரு முறையும் போராட்டம் நடைகின்ற பொழுது அமைதியான முறையில் தான் நடத்தினார்கள். ஆனால் இந்த முறை அப்படி அல்ல. வேண்டுமென்றே திட்டமிட்டு நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல சில அரசியல் கட்சி தலைவர்கள் சில சமூக விரோதிகளும் இதில் ஊடுருவி இதை பயன்படுத்தி இந்த அரசுக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டும், அவப்பெயரை உண்டாக்க வேண்டும், ஒரு கெட்ட பெயரை உண்டாக்க வேண்டும் எண்ணத்தில் இந்த சூழ்நிலையை உருவாக்கியிருக்கின்றார்கள். ஆகவே இன்றைக்கு ஊர்வலம் வந்தவர்கள் அங்கே இருக்கின்ற காவல்துறையை தாக்கிய பிறகு அவர்கள் முதலிலே கண்ணீர் புகை வீசுகின்றார்கள், பிறகு தடியடி பிரயோகம் செய்கின்றார்கள், பிறகு அதையும் மீறி அங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் இருக்கின்ற வாகனத்திலும் தீ வைத்து கொளுத்தப்படுகின்றது. அதுக்கு அருகாமையில் இருக்கின்ற ஸ்டெர்லைட் ஆலையினுடைய குடியிருப்புகள் புகுந்து அங்கே இருக்கின்ற வாகனத்துக்கு தீ வைத்து விட்டு அங்கே உள்ளே நுழைய முற்படுகின்றார்கள். மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்துக்கு உள்ளே நுழைய முற்படுகின்றார்கள். இதையெல்லாம் உங்களுடைய தொலைக்காட்சியில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிட்டோம். இதையெல்லாம் உங்களுடைய தொலைக்காட்சியில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிட்டோம். ஊடகத்தில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிருக்கிறோம். ஊடகத்தில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிருக்கிறோம். ஏன்னா நான் இங்கே தான் இருந்தேன், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்படிப்பட்ட நிலவுகள் ஏற்படுகின்ற பொழுது, அதை அந்த ஒரு மோசமான சூழ்நிலை நிலவுகின்ற பொழுது, ஒரு பதட்டமான நிலை ஏற்படுகின்ற பொழுது இப்படிப்பட்ட நிகழ்வு நடைபெற்றது.
பழனிசாமி சொன்னது பொய் இல்லை, உண்மைதான். பழனிசாமிக்கு துப்பாக்கிச்சூடு பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இப்போது இல்லை என்று தலைமை செயலாளர் கிரிஜா வைத்தியநாதனும் டிஜிபி TK ராஜேந்திரனும் முடிவெடுத்து விட்டனர். ஏனென்றால் இங்கு நடப்பது எடப்பாடியின் ஆட்சி அல்ல, தலைமை செயலாளர் தலைமையில் போலீஸ் நடத்தும் ஆட்சிதான் நடக்கின்றது. அதற்கு இந்த சம்பவத்தை விட வேறு உதாரணம் தேவையில்லை.
தமிழ்நாட்டுல நடக்கிறது மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளோட ஆட்சி கிடையாது. மாறா ஆட்சியாளர்கள் தங்களோட அடியாட்களா உருவாக்கி வச்சிருக்கிற போலீஸோட ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு இப்ப வரைக்கும் சொன்ன உதாரணங்கள் போதாது, இன்னும் எக்கச்சக்கமான உதாரணங்கள் இருக்கு. அது மக்களுக்கே நல்லா தெரியும்.